அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். ஜோதிட சாஸ்திரத்தில் ஓட நட்சத்திரம் அப்படின்னு, ஓடம்னா என்னது? படகுன்னு அர்த்தம். படகு நட்சத்திரம் அப்படின்ட்டு. இந்த படகு நட்சத்திரம் அப்படின்னா கரையை கடப்பதற்கு படகு பயன்படும். அப்ப எந்தெந்த நட்சத்திரங்கள் வந்து ஓட நட்சத்திரம், படகு நட்சத்திரம் அப்படின்னு சொன்னா புனர்பூசம். அது புனர்பூசம் கடகத்தில் இருக்கணும். மிதுனத்தில் இருக்கிற 3 புனர்பூச நட்சத்திர பாதங்கள் நோ, அது கரையை கடக்க உதவாது. அனுசத்தில் இருக்கு அனுச நட்சத்திரம் 4 பாதங்கள் விருச்சிகத்தில் இருக்குது, அது ஜல வீட்டில் இருக்கும். ரேவதி மீனம். இந்த 3 நட்சத்திரங்களும் ஓட நட்சத்திரம், ஓடம். அப்ப இதுல கிரகம் இருக்கான்னு பாரு. இதுல வந்து இப்ப யாருக்காவது புனர்பூசம் 4ஆம் பாதத்தில் கிரகம் இருந்தால் அவர்களால் ஒருத்தருடைய வாழ்க்கையை மாற்றி அமைக்க முடியும். விருச்சிகத்தில் இருக்கிற அனுச நட்சத்திரத்தில் ஒருத்தருக்கு கிரகம் இருந்து அவரால் ஒருத்தரை வந்து கரையை கடந்து விட வைக்க முடியும். ரேவதி நட்சத்திரத்திலிருந்து ஒருத்தருக்கு கிரகம் இருந்தால் அவரால் ஒருத்தருடைய வாழ்க்கையை மாற்றி அமைக்க முடியும். அதாவது வந்து ஓடம் என்பது என்னது? கடலில் தத்தளித்து கொண்டிருக்கின்ற ஒருவனை வந்து கரை சேர்ப்பதற்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு கருவிதான் அந்த ஓடம். இதுல இருந்து திசை நடத்திருச்சுன்னு வைங்க, இதுல இருந்து ஒருத்தருக்கு ஒரு திசை நடத்துது. அப்ப இதுல இருந்து கிரகம் இருந்து ஒருத்தருக்கு திசை நடக்க ஆன்மீக யோகம் பிச்சுக்கிட்டு வரும், ஆன்மீக யோகம் பிச்சுக்கிட்டு வரும். அதே சமயத்துல சாதுக்களுடைய சந்திப்பு வரும். அதற்கடுத்து கடை தேறுதல் என்று சொல்லக்கூடிய ஒரு விஷயம் நடக்கும். கடை தேறுதல் என்று சொன்னால் நம்மளுடைய ஃபேமிலியவை நம்ம சரிபடுத்துவதற்குண்டான ஒரு வாய்ப்புகள் நமக்கு வரும், கண்டிப்பாக நடக்கும். அப்ப என்ன சொல்றான்னா, இந்த ஜோதிடம் பார்க்குறவங்களுக்கு வந்து என்ன சொன்னா, இந்த புனர்பூசத்திலேயோ அனுசத்திலேயோ ரேவதியிலேயோ ஒரு கிரகம் இருந்ததுன்னு வைங்க, அவங்ககிட்ட ஜோதிடம் பார்த்தீங்கன்னு வைங்க, உங்களை கரையேற்றி விட்டுருவாங்க. ஏன்னா அந்த கிரகம் வந்து அவர்களுக்கு அந்த அமைப்பு இருக்கிறது. இப்ப எனக்கு அனுசத்துல வந்து என்ன சார் 2 கிரகம் இருக்குது, புதன் இருக்குது, கேது இருக்குது. ஒரு செயல் செஞ்சு கொடுத்தோன்னா கண்டிப்பா சக்சஸ் ஆகும், கண்டிப்பா சக்சஸ் ஆகும். இறைவன் வந்து எந்த ஒரு மனிதனையுமே அவன் அந்த இதுக்கு தகுதியானவனாக இருந்தால்தான் அதற்கு வர முடியுங்க.
அப்ப உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு புனர்பூச நட்சத்திரம் 4ஆம் பாதத்திலேயோ அல்லது அனுச நட்சத்திரத்தில் 1 2 3 4 பாதங்களிலேயோ ரேவதி நட்சத்திரம் 1 2 3 4 பாதங்களிலே கிரகம் இருந்தால் நீங்கள் தைரியமா ஒரு காரியத்தை வந்து இன்னொருத்தருக்காக இறங்கி செய்யலாம், வெற்றி பெற்று விடுவீர்கள். ரெண்டாவது, புனர்பூச நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் ஒரு கிரகம் இருந்தாலும், அனுசம் 1 2 3 4 பாதங்களில் ஒரு கிரகம் இருந்தாலும், ரேவதி 1 2 3 4 பாதங்களில் ஒரு கிரகம் இருந்தாலும் இவர்கள் கருணை கொலை பண்ணுவார். கருணை கொலை பண்ணுவார். இவர்கள் கொலை பண்ணினால் தெரியாது. உண்மை இது வந்து ஜோதிட சாஸ்திரத்தை சொல்லியிருக்கு. கொலை பண்ணா தெரியாதுன்னா நீங்க கேட்கலாம், சார் நீங்க எதுவும் கொலை பண்ணிருக்கீங்களா? நான்லாம் கொலையெல்லாம் பண்ணல. இறக்கும் தருவாயில் இருப்பாங்க இல்லையா, இறக்குற தருவாயில வயதானவர்கள் இருப்பாங்க. அதே சமயத்துல அவங்கள வந்து என்ன சொல்றாங்கன்னா, அவங்களுடைய குழந்தைகள் வந்து 10 நாள் 20 நாள் வந்து வீட்டுல வந்து தங்கியிருப்போம். ஆனா இப்போ பெரியவர்களுக்கு அந்த உயிர் வந்து போகாம தள்ளாடிக்கிட்டு இங்கிட்டும் போகாது அங்கிட்டும் போகாது, இவங்களும் வேலை வெட்டிக்கு போக முடியாது. அப்படிங்கிற நேரத்துல வருவாங்க, சொல்லுவாங்க, சார் ரொம்ப நாளா இழுத்துட்டு கிடக்கு சார், ஒன்றும் பண்ண முடியல அப்படின்னா. சரி இந்த இதை போய் செய்ய அப்படின்னா ஒரு 3 நாளையில அந்த வேலை முடிஞ்சிடும். இதை நம்ம சொன்ன அதுக்கு ஒரு சாஸ்திர முறைகள் இருக்குது. அது நம்மளையும் பாதிக்கக்கூடாது, அவங்களையும் பாதிக்கக்கூடாது. அப்படிங்கிற மாதிரி செஞ்சோம்னா கரெக்டாக வந்து ஆளை வந்து என்ன சொன்னாங்கன்னா யமன் வந்து என்ன சொன்னான்னா சந்தோஷமா கூட்டிட்டு போயிடுவார். இது இவர்களுக்கு இந்த புனர்பூச 4ஆம் பாதத்தில் இருந்தாலும், அனுசம் 1 2 3 பாதத்தில் இருந்தாலும், ரேவதி 1 2 3 4 பாதத்தில் இருந்தாலும் இவர்களுக்கு வந்து என்ன சொன்ன, ஒரு அம்மா வந்து அவங்க பெரியம்மா படுத்துருச்சு. அந்த பெரியம்மா படுத்துருச்சு அப்படின்னு சொல்லி வரும்போது கேட்குது. அதே சமயத்துல வந்து இதுல ஸ்பெசிஃபிக்கா புனர்பூசம் அனுசம் ரேவதியில இருந்தால் வந்து 100% வந்து என்ன சொல்றாங்கன்னா ஒர்க் அவுட்டிங். அதே மீனத்தில் ஒரு கிரகம் இருந்தாலும், கடகத்தில் ஒரு கிரகம் இருந்தாலும், விருச்சிகத்தில் ஒரு கிரகம் இருந்தாலும் அவர்களுக்கு கரையை கடக்கக்கூடிய, கரையை கடந்து விடக்கூடிய, கடக்க வைக்கக்கூடிய ஒரு ஆதிபத்தியமுடைய திறமைகள் வந்து கண்டிப்பா உண்டு. ஆனால் அக்யூரேட்டா புள்ளி வச்சு அடிக்கிறவங்க இந்த 3 நட்சத்திரத்துல கிரகம் இருந்தா தான். ஒரு அம்மா சொல்லுது, சார் எங்க அம்மா கூட பிறந்தது சார், பெரியம்மா படுத்துருச்சு, யாரும் அண்ணன் தம்பி எல்லாம் வெளியூர்ல இருக்காங்க சார், நான் தான் 10 நாளாக பார்த்துட்டு இருக்கேன் சார், ஒன்றும் எனக்கும் வந்து என்ன சொல்றான்னா வந்து எப்படி சார் நானும் போய் பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னு. சரி இதை போய் செய்யி சரியா போகும் அப்படின்னு. 3வது நாள் செத்து போச்சு.
சார் செத்து போச்சு அப்படின்னு. அது செத்ததுக்கு காரணம் நீ தான். ஏன்னா உனக்கு மீனத்துல சந்திரன், நீ போய் வந்து என்ன சொன்ன கிழவிக்கு வந்து என்ன சொன்ன 3 நாள் வந்து இளநி தண்ணி கொடுத்தேன்னு வச்சுக்க, கண்டிப்பாக வந்து கிழவி அவுட் ஆயிரும். இதெல்லாம் உண்மை. என்ன உண்மை? 100% உண்மை. இதை வந்து என்ன சொன்னா பழங்கால ஜோதிட நூல்களில் வந்து அற்புதமாக சொல்லப்பட்டிருக்கிறது, அற்புதமாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதனாலதான் வந்து என்ன சொல்லலாம்னா, உங்களுடைய ஜாதகத்தில் வந்து உங்களுடைய உயிர் எங்க இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? தெரியாது. இன்னைக்கு வரைக்கும் நீங்க தெரிஞ்சிருந்தால் அதை வந்து அப்படியே உயிர் போல பூஜிப்பீர்கள். அதை என்ன யாரும் சொல்லலை. உயிர் எங்க இருக்குது, எந்த இடத்துல உயிர் இருக்குது? ஏன்னா இன்னைக்கு சொல்ல முடியாது, இன்னைக்கு சொல்ல முடியாது. இன்னைக்கு வந்து கரையை கடக்கின்ற நட்சத்திரங்கள், இந்த நட்சத்திரக்காரர்களுடைய பழக்க வழக்கங்கள் உங்களுக்கு இருந்தால், புனர்பூசம் நட்சத்திரத்தில் 4ஆம் பாதத்தில் போய் ஒருத்தன் பிறந்திருந்தாலும் சரிதான், அனுச நட்சத்திரத்தில் போய் பிறந்திருந்தாலும் சரிதான், ரேவதி நட்சத்திரத்தில் போய் பிறந்திருந்தாலும் சரிதான். உங்களுக்கு என்னன்னா வாழ்க்கை வந்து என்ன சார், இவர்களுடைய நட்பு கிடைத்தது என்று சொன்னாலும் இந்த நட்சத்திரங்கள் கிரகம் இருக்கின்றவர்கள், திசை நடத்துகின்றவர்கள், கிரகம் இருக்கிற ஒரு பழக்கம் கிடைச்சதுன்னா அவர்கள்ட்ட ஒரு ஐடியா கேட்டீங்கன்னா சொன்னாங்கன்னா சக்சஸ் ஆயிரும் கண்டிப்பா. ஒரு சின்ன விஷயம் என்னன்னா, இரவு வந்து ஒரு தோட்டத்துல போர் போட்டுக்கிட்டு இருக்கோம். ஒரு இதுல போடும்போது வந்துருச்சு, தண்ணி வந்துருச்சு, ஓகே பரவாயில்ல, பிரச்சனை முடிஞ்சு போச்சு. ரெண்டாவது இதுல போடுறத வந்து பாறையில நர நர நரன்னு போகுது, முடியல முடியல அப்படின்னா என்ன சொன்னான்னா, அந்த போர் போடுறோம் சார், கல் வந்து அந்த சார் ரொம்ப கடவுளான கல், 600-700 அடி போனாலும் சொல்ல முடியாது சார் அப்படின்னோடனே எங்கள் வீட்டில் வந்து போரை நிறுத்த சொல்லிடுச்சு, வேண்டாம். அப்போ அது நைட்டு 1:30 மணி. எனக்கு வந்து இந்த தண்ணி பார்க்கறதுக்கு உண்டான ஆதிபத்தியம் உண்டு. ஜலராசியில் வந்து ஒரு இடத்துல விருச்சிகத்தில் கிரகம் இருக்கு. அப்போ ஏன் நான் வந்து சொந்த வீட்டுக்கு போய் வந்து நம்ம போய் வந்து பார்த்து இன்னொருத்தரை வச்சு பார்ப்போம் அப்படின்னு பார்த்ததுல 2 பார்த்தாரு, ஒன்று சக்ஸஸ் ஆயிடுச்சு, ஒன்று அந்த பார்த்தவர் ஓரத்தில் இருக்கார், பாவம் அவர் முழிக்கிறார். ஒன்றும் கவலைப்படாது, வெற்றி தோல்வியெல்லாம் சகஜம், நீங்கள் பாட்டு பேசாமல் இருங்க, உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் அந்த மாதிரி ஒரு கற்றவர்களை வந்து என்ன சொன்னாங்கன்னா, கற்றவர்களுக்கும் யானைக்கும் அடிசருக்கும், அந்த யானைக்கு அடிசருக்கும் அப்படிங்கும்போது அந்த நேரத்தில் நம்ம சொல்லி வந்து போட்டு வந்து ரெண்டாவதுல தண்ணி இல்லையே அப்படிங்கும்போது அந்த மனிதனுடைய முகத்தை பார்க்க ரொம்ப சங்கடமா இருக்கும். அப்ப நான் சொல்றேன், ஒன்றும் கவலை எல்லாம் படாதீங்க, இது என்ன ஒரு இதெல்லாம் சகஜமியா, நம்ம பூமாதேவியை நம்ம கைக்குள்ளேயே வச்சிருக்கோம். இல்லை சார் இப்படி இருக்கே அப்படின்னு, ஒன்றும் பிரச்சனை. அப்ப அந்த இரவில் வந்து என்ன சொல்றான்னா, எனக்கு இந்த அனுச நட்சத்திரத்துல போய் வந்து கிரகம் இருக்கிற காரணத்தினால எங்க வீட்டுல சொல்லுது, நீங்க பார்த்து சொல்லுங்க, இந்த போர் வண்டிக்காரன் என்னைக்கே போடணும் அப்படி.
சரி, நமக்கு பரீட்சை ஆப்பு வச்சுட்டாங்க அப்படின்ட்டு 5 நிமிஷத்துல ஒரு சின்ன லொக்கேஷனை பார்க்க இந்த இடத்துல தேங்காயை பிடிச்சி பார்த்தேன். பார்த்துட்டு வந்து அந்த போர் வண்டி அடுத்த செகண்ட் இறக்கிறோம். காலையில 6 மணிக்கு தண்ணி வந்துருச்சு. இவ்வளவுதான். இது நம்மளுடைய பிறப்பு, நம்மளுடைய பிறப்புகள். அதே மாதிரி உங்களுக்கு அந்த திறமையை நீங்க வளர்த்துக்கிடணும். திறமையை வளர்த்துக்கிடணும். எல்லா மனிதனும் தண்ணி பார்க்கறதுக்கு முடியும். ஆனால் உங்களுக்கு இந்த ஜலராசியில் கிரகம் இருக்கணும். ஜலராசியில் கிரகம் இருக்கணும். அதுலேயும் ஸ்பெசிபிக்கா வந்து என்ன சொல்றான்னா, இந்த புனர்பூசத்திலையும் 4ஆம் பாதத்திலையும் அனுச நட்சத்திரம் 4 பாதங்களிலும் ரேவதி நட்சத்திரங்களின் 4 பாதங்களிலும் கிரகங்கள் இருந்தால் நீங்கள் தண்ணி பார்க்குற முறையை கற்றுக்கிடுங்க. தேங்காயை வச்சு பாருங்க, சிறப்பாக வரும். அப்ப கடை தேறுகின்ற நட்சத்திரங்கள் என்று கடை தேறுகின்ற ஓட நட்சத்திரம் என்பது இந்த 3 நட்சத்திரங்கள் தான். இதை வந்து எந்த ஒரு மனிதன் தன்னுடைய ஜாதகத்தில் இதில் கிரகம் இருந்தால் அவன் யோகவான், சாதுக்களை தரிசனம் பண்ண தகுதியானவன். அதே சமயத்தில் வந்து மகான்களுடைய ஆசீர்வாதத்தை பெற தகுதியானவன், மகான்களுடைய சமாதிகளுக்கு இவன் போக தகுதியானவன். அங்க போனா வந்து என்ன சொன்னான்னா, உங்களுக்கு வந்து என்ன சொன்னா இந்த அமைப்பு இருக்கிறதுனால அந்த அந்த இடத்துல வந்து உங்களுக்கு வந்து ஒரு பெரிய நல்ல கவசம் கிடைக்கும், நல்ல ஒரு அமைப்பு கிடைக்கும். இதெல்லாம் நாங்கள் அனுபவிச்சுட்டு இருக்கிறது. அதே மாதிரி உங்களுடைய ஜாதகத்துல இந்த மாதிரி இருக்குதான்னு பாருங்க, உங்க பிள்ளைகளுடைய ஜாதகத்துல இந்த மாதிரி இருக்கான்னு பாருங்க, உங்களுடைய மனைவி ஜாதகத்துல இந்த மாதிரி இருக்கான்னு பாருங்க. இருந்தது என்று சொன்னால் அதுவே உங்க வீட்டுக்கு வளர்ச்சி, அதுவே உங்க வீட்டுக்கு வளர்ச்சி, பெரிய பொக்கிஷமாக இருக்கும். அவர்கள் மூலமாக ஒரு காரியம் செய்தீர்கள் என்று சொன்னால் வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும். பரிச்சித்து பாருங்கள். இதுவும் ஒரு முக்கியமான ஜோதிட விதி என்று கூறி, ஒரு விதத்தில் இது கரையை கடக்கின்ற நட்சத்திரம், ஓட நட்சத்திரம் பிளஸ் கருணை கொலை பண்ணுகின்ற நட்சத்திரம். சும்மா போய் ஒருத்தர் இழுத்துட்டு கிடக்குது, இத்தனைக்கான பால் நீங்க ஊத்திட்டு வாங்க, அந்த வந்து செத்து போயிரும் சீக்கிரம். இதை நம்ம எதை வந்து கத்திய வச்சா குத்தணும் கிடையாது. ரொம்ப நேரம் இழுத்துட்டு கிடக்குது, விறுவிறுன்னு போங்க. இந்த மாதிரி அமைப்பில் இந்த கிரக சாரங்களில் வந்து இந்த நட்சத்திரங்களில் வந்து கிரகம் இருந்து போய் வந்து என்னாச்சு பெரியம்மா நல்லா இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு முகத்தை பார்த்துட்டு எந்திரிச்சிரும்னு சொன்னாலும் எந்திரிச்சிரும். கரையை கடக்க வைப்பதற்கும் தண்ணீருக்குள் தள்ளி விடுவதற்கும் இந்த 3 நட்சத்திரங்களில் எவரும் மோதாதீர்கள். அதனாலதான் அவ்வளவு பெரிய கெட்டிக்காரனாகிய ராவணன் செத்ததுக்கு காரணம். புனர்பூசம் நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் போய் பிறந்த ராவணனை வெல்ல முடியுமா?
ராவணனை வெல்ல முடியுமா? டெஃபினட்டா முடியாது. அப்பேற்பட்ட ராவணனை வந்து அடிப்பதற்கு ஏன் கடவுள் படைத்தார்? எப்படி படைச்சார்? புனர்பூச நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் போய் படைச்சார். ஏன் புனர்பூச நட்சத்திரம் 3ஆம் பாதமோ 2ஆம் பாதத்திலேயே வந்து இறைவன் அவர் படைக்கக்கூடாது. ஏன்னா அவனுக்கு தெரியும் அந்த அளவு இவன் அடிக்க முடியாது. இவன் ஓட நட்சத்திரத்துல போய் பிறந்து எங்க இருந்து எப்படி போனாங்க? அதுக்கு நடுவுல பாலம் கட்டிட்டு போய் தான் அங்க போனாங்க. இதெல்லாம் வந்து சரித்திர உண்மை. அதே சமயத்தில் வந்த அனுச நட்சத்திரம், அனுச நட்சத்திரத்திற்காரர்களும் யாரும் மோதாதீர்கள், மோதாதீங்க. மோதுனீங்கன்னா சங்கடம், சங்கடம். சனியில் வந்து விருச்சிகத்தில் இருக்கிற அற்புதமான புதையல் நட்சத்திரம். இதுல இருந்து ஒரு திசை நடத்தினா காசு வந்து வரும். இதுல இருந்து ஒரு திசை நடத்தினால் காசு வந்துட்டே இருக்கும், வந்துட்டே இருக்கும். இதே ரேவதி நட்சத்திரத்துல ஒரு கிரகம் இருந்து மீன ராசியில யார் பிறந்திருந்தாலும் அந்த மீன ராசியில வந்து இந்த நாளுக்கு கொஞ்சம் வந்து இவர்களுக்கு வந்து வலிமை ஜாஸ்தியா தான் இருக்கும். இவர்களிடம் தயவு செய்து வந்து என்ன சொல்லலாம்னா, இவர்கள் ஒரு விதத்தில் கரையை கடப்பதற்கும் பயன்படுத்தலாம். அதே சமயத்தில் கர்மத்தை பண்ணுவதற்கு இவர்கள் தயங்க மாட்டார்கள். என்ன காரணம்னா, புனர்பூச நட்சத்திரத்துடைய தோஷம் என்ன? சனி. அனுச நட்சத்திரத்துடைய தோஷம் என்ன? சூரியன். ரேவதி நட்சத்திரத்துடைய தோஷம் என்ன? செவ்வாய். யார் சூரியன்கிட்ட போய் மோதி ஜெயிக்க முடியுமா? சனிகிட்ட போய் மோதி ஜெயிக்க முடியுமா? செவ்வாய்கிட்ட போய் மோதி ஜெயிக்க முடியும்னா சீவி எடுத்துருவான், வாழைக்காயை சீவன மாதிரி. எல்லாம் காரண காரியத்தோடு தான் இறைவன் வந்து படைப்புகளை பண்ணியிருக்கிறான் என்று சாஸ்திரம் சொல்கிறது. பரிச்சித்து பாருங்கள், கண்டிப்பாக வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு லக்கி இருந்ததுன்னா நீங்கள் அதிர்ஷ்டசாலிகள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் AthiRaagavanJeyaBallaje. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.